அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆனி மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினோரு நாற்பத்தைந்து வரை. யமகண்டம் ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. குளிகை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம். சூரிய லக்னம் மிதுனம். புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த தினத்தில் குரு பகவானை வழிபடுவது மிகவும் விசேஷமான ஒன்றாக சொல்லப்படுது. இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மனின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் மொத்தத்தில் சிறப்பான நாளாக இருக்குது. உங்கள் விருப்பங்களை பூர்த்தி செய்து கொள்வீங்க. இன்று நண்பர்களுடன் தொடர்பு கொள்வீங்க. புதிய நண்பர்களை பெற்றுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களின் திடமான முயற்சி மூலம் இன்று உங்கள் பணியில் நல்ல பலன்கள் காண்பிக்கக்கூடிய நாள். இன்று உங்கள் அன்பை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இருவரும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. நீங்கள் கணிசமான தொகையை சம்பாதிக்க விரும்புவீங்க. இதனை உண்மையாக உங்களால் உணர முடியும். நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பெற்று மகிழ்வீங்க. உங்கள் தேக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் உங்கள் வலிமையை உணர்வீங்க. உங்கள் பணிகளை எளிதாக மேற்கொள்ள இயலும். உங்கள் பணிகளை முடிப்பதற்கு அதிக முயற்சி எடுப்பீங்க. காதலில் மகிழ்ச்சியை கொண்டு இருக்கக்கூடிய நாளாக இருக்கு. உங்கள் உணர்வுகளை உங்கள் துணை இடத்துல வெளிப்படுத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கு. இன்று ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, நீங்கள் கவலைப்படும் வகையில் சில குழப்பங்களை எதிர்கொள்ள நேரிடும் என்றாலும் இன்று சராசரியை விட சற்று சிறப்பாக காணக்கூடிய நாள். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இன்று பணி சுமை அதிகமாக இருக்கு. தாமதங்களை தவிர்க்க நீங்கள் சிறப்பாக திட்டமிட வேண்டும்.
இன்று காதலுக்கு சிறப்பான நாள். உங்கள் துணையின் விருப்பத்தை நீங்க பூர்த்தி செய்வீங்க. நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக இருக்கு. தொண்டு மற்றும் ஆன்மீக காரியங்களுக்கு நன்கொடை அளிப்பீங்க. உங்கள் திருப்தி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கு. அதிக பணிகள் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமான நாள். தன்னம்பிக்கை இழந்து காணப்படுவீங்க. தன்னம்பிக்கையை உருவாக்கி கொள்வது உங்கள் கையில் தான் இருக்கு. இன்று உங்கள் முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியில் சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. பணியில் தவறுகள் நேராமல் இருக்க திட்டமிட்டு பணிகளை செயலாற்ற வேண்டும். காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்க துணையிடத்துல ஆரோக்கியமான உறவை பராமரிக்க உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களுக்கு கவலை அளிக்கும் வகையில இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. தொடை மற்றும் கால் வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, சாதகமான நாளாக இருக்கு. நீங்கள் உங்கள் பணிகளை எளிதாக மேற்கொள்வீங்க. புதிய நண்பர்களை பெறுவீங்க. உங்களிடம் காணப்படும் தைரியம் மற்றும் உறுதி காரணமாக பணியிடத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் உடன் பிறந்தவர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீங்க. உங்கள் காதலை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்த இது உகந்த நாள் அல்ல. நிதி வளர்ச்சி இன்று மகிழ்ச்சிகரமாக இருக்கு. கணிசமான தொகையை சேமிப்பீங்க. உங்களுடைய வங்கி இருப்பு உயரக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்று நீங்கள் தைரியமாக இருப்பீங்க. உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள். உங்கள் செயல்களை திட்டமிட்டு மேற்கொள்வீங்க. இன்று நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். பணியிட சூழல் அனுகூலமாக இருக்கு. பணியில் வெற்றி காண்பதற்கு மன உறுதி உங்களிடம் காணப்படும். நீங்கள் காதலின் இன்பத்தை ரசிக்கக்கூடியதாக இருக்கு. உறவு நல்லுறவாக இருக்கும். குழந்தையின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு உதவிகரமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்று அனுகூலமான நாளாக இருக்காது. உங்கள் அணுகுமுறையில் உறுதி தேவை. இன்று பணியிட சூழல் சிறப்பாக இருக்காது. பணிகள் காணக்கூடியதாக இருக்கு. உங்கள் கவலைகள் அளிக்கக்கூடியதாக இருக்கு. பணிகளை திட்டமிட்டு முறையாக ஆற்ற வேண்டும். உங்க தாயுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். உறவின் நல்லிணக்கம் குறைந்து காணப்படும். நிதி வளர்ச்சி அனுகூலமாக இருக்காது. ஒவ்வொரு ரூபாயும் கவனமாக செலவு செய்ய வேண்டும். உங்க தாயின் உடல்நலத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு அனுகூலமான நாள். எல்லா செயல்களிலுமே எளிதாக மேற்கொள்வீங்க. உங்கள் ஆற்றலை உணர்ந்து கொள்வீங்க. பணியிடத்துல அனைத்தும் சிறப்பாக நடக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கு. இன்று எல்லா விதத்திலும் நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கு. இன்று காதல் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்க துணையிடத்துல நல்லுறவு கொண்டிருப்பீங்க. உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கு. சேமிப்பு கூடுவதற்கான வாய்ப்பு உள்ளது. திடமான ஆரோக்கியமாக இருப்பீங்க.
பணியின் வளர்ச்சி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்று வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். உங்கள் முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. இது உங்களுக்கு தன்னம்பிக்கையை வளர்க்கக்கூடியதாக இருக்கு. பணிகளை திறன்பட செய்யக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பணிகளை எளிதாக முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்துல இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. சேமிப்பை நன்றாக பராமரிக்க நிலையில நீங்க இருப்பீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்கக்கூடிய நாள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு தேவையான முயற்சிகள் மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் இருக்கு. தேவையற்ற கவலைகள் உங்களுக்கு வளர்ச்சியை பாதிக்கும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. நீங்கள் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. இதனை தவிர்க்க வேண்டும். வீட்டு பெரியவர்களுடன், குறிப்பாக தந்தையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். காதல் விவகாரங்களுக்கு உகந்த நாள் அல்ல. நிதி நிலைமை ஏற்றத்தாழ்வுடன் காணப்படும். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளதால் பணத்தை நீங்க கவனமாக கையாள வேண்டும். உங்க தந்தையின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு கவலை அளிக்கும் வகையில இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமான நாள். சவால்களை எதிர்கொள்ள தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். உற்சாகமாக இருப்பது நல்லது. பணியிடத்துல வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. கூடுதல் சுமை காணப்படும். இன்று உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. கவனமாக பணியாற்ற வேண்டும். காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்க துணையிடத்துல குறைந்த அளவு புரிந்துணர்வே காணக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. வரவை விட செலவு அதிகமாக இருக்கும். மன உளைச்சல் காரணமாக உங்களுக்கு கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்க தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் கூடுதல் பணம் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு கவலை அளிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.